Hi friends, good evening. A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது ஒரு ரூபாய் நாணயம், ரெண்டாயிரத்தி ஒன்று ஸ்டார் மின்ட்டு ஹைதராபாத் நாணயம். இந்த காயினுடைய வெயிட்டு நாலு புள்ளி எண்பத்தஞ்சு கிராம். ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டத்து ஒரு ரூபாய் நாணயத்தின் மதிப்பு என்பது அது எந்த மின்டில் அச்சிடப்பட்டது என்பதை பொறுத்து மாறுபடும். அரிய வகை நாணயம் என்று கருதப்பட்டால் அதன் மதிப்பு அதிகமாக இருக்கும். பொதுவாக ஹைதராபாத் மின்ட் நாணயத்திற்கு அதிக மதிப்பு உள்ளது. இந்த மாதிரி நாணயம் உங்களிடம் இருந்தால் eBay dot com, coin bazaar dot com போன்ற வெப்சைட் தளங்களில் பொருள்களை வாங்கலாம், விற்கலாம். உங்களிடம் உள்ள பொருட்களை விற்பனையாளராக பதிவு செய்து நீங்கள் நல்ல விலைக்கு விற்பனை செய்து கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி ஒன்று ஸ்டார் மார்க் நாணயம் நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் இரநூறு ரூபாய் வரை போகும். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old coin பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். பொதுவாக ஹைதராபாத் ஸ்டார் மின்ட் நாணயத்திற்கு ரொம்ப மதிப்பு உண்டு. அது அரிய வகை நாணயமாக கருதப்படுகிறது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.